கிட்டத்தட்ட 11 வருடங்களுக்கு பிறகு இயக்குனர் பாலா பேட்டி கொடுத்துருக்காரு. அதுவும் அது ரெண்டு முக்கியமான சேனல்களை கொடுத்துருக்காரு. அது அவரோட விருப்பம். அதே சமயத்தில் இன்னொன்று இங்கே சொல்லிக்க விரும்புகிறேன். ஏன்னா அவருடைய விருப்பம் அப்படின்னு தாண்டி சேது படம் வந்தபொழுது அந்த விமர்சனத்தை எழுதிய பத்திரிகைகள் அந்த காலகட்டங்களில் வந்து அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, அச்சு கோக்கிற பத்திரிகைகள்லாம் இருந்தது வந்து. அது வந்து இந்த அச்சை கோத்து பெடலில் ஓட்டி பத்திரிகையாக மாதம் 2 முறை, மாதம் ஒரு முறை அந்த பத்திரிகைகள்லாம் கூட சேது படத்தை கொண்டாடிச்சு. அந்த சமயத்தில் அவங்கெல்லாம் அவர் நன்றி சொன்னார் வந்து பாலா வந்து. நந்தா சமயத்தில் வந்து அவருடைய அலுவலகம் சாலை கிராமத்தில் இருந்ததப்போ அதை கூட சொல்லியிருப்பார். ஒரு அமெரிக்க வாழ் தமிழர்கள் தான் அந்த படத்தை தயாரித்தாங்க. அது கூட அந்த பேட்டியில் ஆங்கர் கேட்டிருப்பார், சேது படத்தோடைய சம்பளம் என்னங்க அப்படின்னு கேட்டிருப்பார். அதுக்கு சம்பளமே கிடையாது வந்து. அப்படி சம்பளம், அந்த படம் ரிலீஸ் ஆனதே பெரிய விஷயம், அது சம்பளம் கிடையாது. நந்தாவுக்கு என்ன சம்பளம் வாங்குனீங்க அப்படின்னு கேட்டப்போ ரொம்ப தயங்கி சொல்லி, இல்லை அது வந்து அமெரிக்கா வாழ் தமிழர்கள் எடுத்தது, டாலரில் கொடுத்தாங்க, கணக்கு என்னன்னு தெரியல அப்படின்ட்டு அந்த சம்பளத்தை கடைசி வரைக்கும் சொல்ல அது அவருடைய விருப்பம். அதெல்லாம் மீறி இது எனக்கு சொல்ல வரேன்னா, அந்த சேது படத்தை ஒட்டுமொத்தமாக அன்றைய முன்னணியில் இருந்த தினத்தந்தி, தினமலர், தினகரன் இப்படி நாளிதழிலிருந்து ஆரம்பித்து ஆனந்த விகடன், குமுதம், குங்குமம் மாதிரியான வார பத்திரிகைகள் தொடங்கி மாத பத்திரிகைகள், சினிமா பத்திரிகைகள், சினிமா எக்ஸ்பிரஸ், பிலிமாலயா இந்த மாதிரியான பத்திரிகைகள் இதுவாகி கடைசியாக சும்மா வந்து எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் அவர் பேரை சொல்ல ஞாபகம் இல்லை அவருக்கு வந்து எல்டாம்ஸ் ரோடு கடைசியிலேருந்து வருவார் வந்து. அவர் அவராக ஒரு சினிமா பத்திரிகை அடித்து கொண்டு வருவார், பிளாக் அண்ட் ஒயிட்டில் தான். அவர் பாட்டு நடந்து ஒரு சஃபாரி ட்ரெஸ் போட்டுன்னு வருவார், மறந்துட்டு அவர் பேர் நான். அவர் கொண்டு வருவார். அந்த பத்திரிகைகள் கூட அதுவும் ஒரு பத்திரிகை தானே, அதுவும் ஒரு மீடியா தானே, அதில் கூட விமர்சனம் எழுதியிருந்தாங்க. ரைட், ஓகே, இன்றைக்கி பாலா வந்து பெரிய உச்சத்தில் சென்று விட்டார். அதனால் வந்து சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் அதிகமாக உள்ள ரெண்டு பெரிய சேனல்களை அவர் கொடுத்துருக்காரு. நல்ல விஷயம் தான், அதில் தான் பார்த்துட்டு இதெல்லாம் பண்ணியிருக்கோம். இது பேட்டியில் ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப பயங்கர யதார்த்தமாக பேசியிருந்தார். அது சமயம் சில முரண்பாடுகள்லாம் கூட அதில் இருந்தது, நம்ம அதையும் சொல்லி ஆகணும். ரைட்டு, சேதுவோட வெற்றிக்கு காரணம் மீடியாக்காரர்கள் என்று அப்படின்லாம் சொல்லியிருந்தார். இன்றைக்கி அதனுடைய வளர்ச்சி தெரியும். பாலா வந்து ஆகச்சிறந்த படைப்பாளி என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை வந்து, அதில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. அந்த பேட்டியில் எனக்கு ரெண்டு விஷயங்கள் என்ன அப்படின்னா, முரண்பாடான விஷயங்கள் அப்படின்ற பொழுது, ஒன்று, நீங்கள் அந்த வணங்கான் படத்தில் ஆரம்பத்தில் சூர்யா வச்சு பண்ணீங்க, வச்சு பண்ணும்போது அது ஏன் பண்ண முடியாமல், தொடர்ந்து பண்ண முடியாமல் போயிடுச்சு, ஏன் ட்ராப் ஆயிடுச்சு, ஏன் நீங்கள் விலகிட்டீங்க அப்படின்போது, இல்லை இல்லைங்க நாங்கள் விலகலை, நான் விலகலை, சுமூகமாக பேசி நாங்கள் பிரிஞ்சிட்டோம் அப்படின்னார் வந்து. அதுக்கு அவர் சொல்லி இந்த காரணம் என்னன்னா, சூர்யா மாதிரி ஒரு மாஸ் ஹீரோவை வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸில் கன்னியாகுமரி மாதிரியான மக்கள் அதிகம் கூடக்கூடிய ஒரு சுற்றுலா தலத்தில் அந்த படப்பிடிப்பை எடுத்தது தான் அந்த படப்பிடிப்புக்கான பெரிய டிராபேக் அப்படின்னார். அதான் அதுக்கு முன்னாடி நிறைய காரணங்கள்லாம் சொல்லி நான் கூட பேசியிருந்தேன் வந்து. நமக்கு அங்கிருந்து அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் கலந்து கொண்டவர்கள், அதில் பணியாற்றியவர்கள், அங்கே வேடிக்கை பார்த்தவர்கள், அந்த ஏரியாவில் உள்ள ஏரியா ரிப்போர்ட்டர்கள், இவர்கள் சொன்ன தகவல்லாம் வந்து பேசியிருந்தாங்க வந்து.
சூர்யா ஓடுன்னு சொன்னது, ஓடியான்னு சொன்னது, மைக்கில் வந்து ஒரு மையில் பேசுறது, இப்படிலாம் இருந்தது. ஆனால் ஒரே வரியில் முடிச்சிட்டார் வந்து. அது ஒரு சுற்றுலா தலங்க. சூர்யா மாதிரி ஒரு பெரிய பிரபலமான ஹீரோ வச்சு அங்கே படம் வந்து நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் கூட்டம் அதிகமாக ஆகிட்டு இருக்கோம். வேற ஒரு கதை, வேற ஒரு ஸ்கிரிப்ட், வேற ஒரு கதைக்களம் அமைந்தால் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுவோம். ஒரு வேளை ஸ்டுடியோக்குள்ளேயே படம் பண்ணுவாரா இல்லை கிரீன் மேட்டில் பண்ணுவாரான்னு தெரியல, ரைட், அது விட்டுருவோம். அப்புறம் தொடர்ச்சியாக ஆரம்பத்துலேருந்து பாலா மீது நிறைய பேர் வந்து சொன்ன விஷயங்கள் வந்து அதுக்கும் ஒரு பதில் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இன்னும் அந்த பேட்டி முடியல, தொடர்ந்துக்கிட்டே இருந்தது. அவர் வந்து சைக்கோ அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தார். அது கூட அந்த கம்பேரிங் பண்ணுறவர் கேட்குறாரு, பேட்டி எடுக்கிறவர், உங்களை இது மாதிரியான விமர்சனங்கள்லாம் வந்ததுக்கு இதுக்கு நீங்கள் எந்த பதில் சொல்லு, நான் ஏங்க பதில் சொல்லணும் அப்படின்றார். ரொம்ப யதார்த்தம். நான் ஏன் பதில் சொல்லணும், பேசி மாட்டோம், என்னாலும் பேசி மாட்டோம், அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது. இதெல்லாம் தாண்டி பாலாவுடைய குணம் அப்படின்ற ஒரு குணம் வந்து அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டான ஒரு விஷயம்லாம் கூட சொல்லியிருந்தார். எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் பாலா கிட்ட அதுதான். அது சேது படம் பெரிய இட்டு, சேது படம் இட்டானவனே அந்த படம் வந்து இந்தியில் ரீமேக் செய்யப்பட்டது. நான் தான் டைரக்ட் பண்ணணும்னு முடிவு பண்ணியாச்சு. அதில் ஒரு பெரிய ஹீரோ அப்படின்னு அந்த ஹீரோ பேர் அவர் சொல்ல, அது சல்மான் கான். அது அவருக்காக நான் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஹோட்டல் ரூமில். இதோ வந்துடுவார், அதோ வந்துடுவார், இதோ வந்துடுவார், அதோ வந்துடுவாருன்னு கிட்டத்தட்ட 5 மணி நேரம் 6 மணி நேரம், இப்போ 15 நிமிஷத்தில் வந்துட்டார், இதோ 2 நிமிஷத்தில் கடந்து வந்துட்டார் அப்படின் பொழுது எனக்கு அப்படியேப்பட்ட ஹீரோ ஒன்று தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்லாமல் கொள்ளாமல் அந்த அறையை விட்டு வெளியே வந்துட்டேன். வேணா அவர் வந்து என்னை தேடிட்டு போட்டோம் அப்படின்னு ரொம்ப யதார்த்தமாக இருந்தது. ஏன்னா ஒரு ஹீரோவுடைய தலைக்கணத்தை மட்டம் தட்டக்கூடிய ஒரே நபர் வந்து பாலா மட்டும்தான். அது எல்லா ஹீரோவுக்கும் தலைக்கணம் இருக்குன்னு இல்லை, தன்னை சுற்றி அதே இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு, இவங்க தான் கடவுள்னு முடிவு பண்ணிக்கிறாங்க, தான் தான் பெரிய இதுன்னு நினச்சிக்கிறாங்கன்னு. இந்த நானும் காலகாலமாக சொல்கிறேன், உங்களுக்கு பக்கத்துல இருந்து ஒரு 10,000 பேர் கூடி தலைவா அதுவா இதுவான்னு சொன்னோடனே உங்களை நீங்கள் வந்து திருமாலாகவும் சிவனாகவும் ஜீசஸாகவும் அல்லாகவும் நீங்களே எப்படி நீங்கள் இது பண்ணிக்கிறீங்க? நீங்கள் வந்து ஒரு நடிகன் தான். மார்க்கெட் உள்ள வரைக்கும் தான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி விசில் சத்தம் இதெல்லாம் கேட்கும், அதுக்கப்புறம் ஒன்றும் கிடையாது. அதனால தான் நான் ஒவ்வொரு ஹீரோவையும் அந்த மாதிரி தலைக்கணமாக உள்ள ஹீரோக்களை என் படத்தில் வச்சு சாத்து சாத்துன்னு சாத்துவேன்னு சொல்லாமல் சொல்லியிருந்தார். அது ரொம்ப யதார்த்தமான விஷயம். இதை பேட்டியிலே கூட விஷாலை பற்றி கேட்கும்போது சொல்கிறார் வந்து என்னென்னு, இந்த மாதிரி மாறுகண்ணாக அவர் நடித்தது வந்து ப்ராக்டிஸ் பண்ணி நடித்தார். ரொம்ப சிரமம்தான், அப்படி ஒரு இது வேணும் அப்படின்றதுக்காக நான் ஓகே பண்ணேன், நடிக்க ஒத்துக்கிட்டாரு, நடித்தார். ஆனால் அவருடைய வலி எப்போ எனக்கு தெரிஞ்சது அப்படின்னா, அந்த படத்துக்கு டப்பிங் பேச வந்தார். டப்பிங் பேசும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக அவருடைய கண்ணு மாறிடுச்சு, அந்த தசை வந்து அது மாதிரி பழகிடுச்சு அந்த கண்ணு. ஏன்னா டப்பிங் பேசும்போது நீங்கள் வந்து நடிச்சு தான் டப்பிங் பேசணும்னு கிடையாதுல்ல, அவருக்கு வந்து அது மாறிடுச்சு. இன்னும் அது அவருக்கு அந்த வலி இருக்குது, அந்த ஒத்த தலை வலி இருக்குது, அது காரணம், அதுக்கு நான் எப்படி பொறுப்பேற்க முடியும்னு சொல்லியிருந்தார். இது ஒரு இதுவான விஷயம். அப்புறம் முக்கியமான விஷயம், பாலா மீதான விமர்சனங்களில் அதிகம் பேசப்பட்டது என்னென்னா, சைக்கோ அப்படின்னு அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது வந்து. அது அவரே இந்த பேட்டியில் வந்து, ஏன்னா இவன் தான் பாலா புத்தகத்துலையும் எழுதியிருக்காரு. அதை இதை சொன்னது வந்து, ஏன்னா அது நிறைய பேர் படிச்சிருக்க மாட்டாங்க. இதில் அவர் ஓப்பனாகவே பேசிட்ட ஒரு விஷயம் இருக்குது. இயக்குனர் பாலுமகேந்திராவிடம் நான் வந்து உதவியாளராக சேர்ந்த ரெண்டாவது படம் ஒரு தெலுங்கு படம் டைரக்ட் பண்ணிட்டு இருந்தார். அந்த தெலுங்கு படத்தை வந்து கிட்டத்தட்ட 3-4 வருஷமாக எடுத்துகிட்டு இருக்காரு. எடுத்துகிட்டு இருந்தோடனே இருக்கிற அசிஸ்டன்ட் எல்லாம் ஓடி போயிட்டாங்க, மேனேஜர்லாம் போயிட்டாங்க, நான் மட்டும் தான் இருக்கிறேன். அந்த நேரத்தில் என்னையும் வந்துருன்றாங்க, நான் வர முடியாதுன்றேன். ஒரு 5 நாளில் அந்த படப்பிடிப்பு முடிஞ்சிடும், ஒரு பேட்ச் ஒர்க் மட்டும்தான் இருக்குது. இப்போ எல்லாரும் போயிட்டாங்க. என்னை வந்து பாலுமகேந்திரா கேட்டார் வந்து, நீ எல்லா வேலையும் பண்ணிடுவியான்னாரு. எல்லா வேலையும் பண்ணிவிடுவேன் சார் அப்படின்ட்டு ஒரு சவாலாக சொல்ல ஆரம்பித்து, காஸ்டியூம்லேருந்து கண்டினியூட்டி வரைக்கும் எல்லாத்தையும் எடுத்து நான் தான் அந்த பேடு எடுத்து கண்டினியூட்டி என்னன்னு பார்க்க ஆரம்பித்தேன். காஸ்டியூம்ஸ் வந்து அங்கங்கே எப்போ நடந்த ஷூட்டிங் எங்கெங்கேயோ தூக்கி போட்டிருப்பாங்க. அந்த காஸ்டியூம்லாம் தேடி எடுத்து அழுக்காகி போயிருந்தது. அது என் ரூமில் கொண்டு போய் துவைச்சி அயன் பண்ணி மறுநாள் கொண்டு வந்திருந்தேன். கொண்டு வந்து அந்த 4 நாட்கள் 5 நாட்களோ பயங்கர, அதாவது வந்து ஒரு ராட்சச மாதிரி இறங்கி வேலை பார்த்தேன். எல்லா வேலையும் பார்த்தேன் நான். என் மேலே மற்ற அசிஸ்டன்ட்லாம் கூட கோபமாலாம் இருந்தது. நாங்களாம் வெளியே வந்துட்டோம், நீ ஏன் வெளியே வரல அப்படின்னு. இல்லை, என்னை நம்பி அவர் வந்து ஒரு வார்த்தை கேட்டார், உன்னால் எல்லாம் பண்ண முடியுமா அப்படின்னு. நான் பண்ண முடியும்னு சொல்லிட்டேன் நான் அப்படின்ட்டு. இதன் பிறகு பாலா சொன்ன ஒரு பதில் தான் இப்போ நம்ம சொன்ன அவர் மீதான விமர்சனங்கள் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு அவரே மறைமுகமான நேரடியான ஒரு விமர்சனம் சொல்லிட்டார். இது வந்து அவர் மேலே உள்ள அன்பும் அக்கறையும் தாண்டி அவர் மீது கொண்ட வன்மத்தின் காரணம் அப்படின்னு ஒரு ஷாக்கான ஒரு விஷயம் சொன்னார். அவர் பேட்டி எடுத்தவருக்கு என்னங்க வன்மம் அப்படின்னு. இல்லை, நான் அசிஸ்டண்ட்டாக சேர்ந்தப்போ அவருடைய பாலுமகேந்திரா சார் அலுவலகத்துக்கு ஒரு லேட்டாக ஒரு மணி நேரம் லேட்டாக போயிட்டேன் காலையில். அவ்வளோ அசிஸ்டண்ட் அவர் கூட அப்போ இருக்கிற அசிஸ்டண்ட் எல்லாம் நிற்கிறாங்க, மேனேஜர் நிற்கிறாங்க, எல்லாம் நின்றுட்டு இருக்காங்க. என்னை வந்தோடனே, தம்பி உன் பேர் என்ன அப்படின்னாரு வந்து பாலா சார் அப்படின்னு. வந்தவொடனே ஆஃபீஸ் திறக்கணும், கூட்டி பெருக்கணும், ஒட்டடை அடிக்கணும், தண்ணி பிடிச்சி வைக்கணும், இதெல்லாம் உனக்கு தெரியாதா அப்படின்னு ரொம்ப ஒரு இதுவாக கேட்டார். நான் எந்த ஊர்லேருந்து வந்தேன், எந்த பின்புலத்திலிருந்து வந்தேன்னு அவருக்கு தெரியறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதான் நான் கொஞ்சம் தன்மானம் மிக்கவன். எனக்கு வந்து அது ஒரு மாதிரி சுருக்குன்னு அவமானப்படுத்துகிற மாதிரியான ஒரு விஷயம் ஆயிடுச்சு. எனக்கு அத்தனை பேர் முன்னாடியும் சொன்னது வந்து பயங்கர கோபமாகிடுச்சு, அழுகையாக வந்துடுச்சு. ஒரு நாள் அவர் என்னை சார்ந்து இருக்கணும்னு நான் வந்து அன்றைக்கி வந்து முடிவு பண்ணேன். ஒரு நாள் அவர் என்னை சார்ந்து இருக்கணும். எப்படியாப்பட்ட ஒரு விஷயம் பாருங்க வந்து. இது அவர் சொல்றார், இது வன்மம் தான்றார் வந்து. அப்படி ஒரு சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு நிலைக்கு தான் நான் வந்து அவரை கொண்டு வந்தேன். எதில் கொண்டு வந்தேன்? அந்த தெலுங்கு படம் இது. அப்போ நான் ஒரு மகிழ்ச்சி ஆகிட்டேன். அவருடைய படைப்பு எனக்கு பிடிக்கும், ஆனால் அவரை வந்து அந்த அளவுக்கு பிடிக்குமான்னு எனக்கு தெரியல.
இது மாதிரி முரண்பாடான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காரு. சார், உங்கள் படத்தை பார்த்து அதிகபட்சமாக என்ன பாராட்டுவார் அப்படின்னு, தோலை தட்டி நல்லா இருக்குது அப்படின்னு. எந்த படத்தை பாராட்டினார்? பரதேசியை பாராட்டினார் அப்படின்னு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா சிங்கம்புலியை சொல்லிட்டு இருந்தார். வந்து இதை பாலா சொல்ல மறந்துட்டாரான்னு தெரியல. நான் கடவுள் படம், அந்த படம் வந்து ஷோ பத்திரிகையாளருக்கு மற்றவங்களாம் காட்டுறதுக்கு முன்னாடி இயக்குனர் பாலுமகேந்திரா இன்னும் சில பேருக்கெல்லாம் வந்து போட்டு காமிக்கிறாங்க. போட்டு காமிச்ச உடனே ஒரு டைலாக், சிங்கம்புலி இன்னொருத்தரும் அந்த பிச்சைக்காரங்க இதுல பேசுவாங்க. ஒரு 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 பெண் மாற்றுத்திறனாளி பெண்ணு பேசும். ஆமாம், இவர் பெரிய அம்பானி அப்படின்னு. யாராவது அப்படின்னு கேட்பாங்க. செல்போன் விற்கிறவன்டா அப்படின்னு ஒரு டைலாக் ஒன்று வரும். பாலுமகேந்திரா எழுந்து நின்று கைத்தட்ட ஆரம்பிச்சிட்டார். அது வந்து பாலாவுடைய இயல்பான ஒரு நகைச்சுவை விஷயம் வந்து. அதையும் சொல்றாரு வந்து, நான் எந்த அளவுக்கு ஒரு சீரியஸாக இருக்கிறேனோ அந்த அளவுக்கு ரொம்ப நான் ஒரு தமாஷ்காரன். என் கூட இருந்தால் அப்படி ஒரு நாள் முழுக்க சிரிக்க சிரிக்க பேச வைப்பேன் நான். எனக்கு ரெண்டு விதமான முகம் இருக்குது, ரெண்டு விதமான முகம் என்கிட்ட இருக்குதுன்னு ரொம்ப ஓப்பனாக அடிக்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, இது ரொம்ப பிடிச்சி போயிருக்கு. எல்லாமே வந்து ரொம்ப டீப்பாலாம் பதில் சொல்ல, ஒரு ஒரு நறுக்கு தெருக்குன்னு ஒரு 4-5 வார்த்தைகள் மட்டும்தான் சொல்கிறாரு. அந்த 4-5 வார்த்தையும் ரொம்ப பிரமாதமான ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா சூர்யா கூட இணைஞ்சு படம் பண்ணுவன்றாரு. சூர்யா வந்து ஒரு ஒரு பிரமாதமான ஒரு நடிகர் வந்து அவருடைய உழைப்பு தான் காரணம்ன்றாரு. எல்லாமே சொல்லிட்டு வர்றாரு. ஒவ்வொரு நடிகரை பற்றி கேட்கும்போதெல்லாம் சொல்ல, ஆர்யாவை பற்றி விஷாலை பற்றிலாம் கேட்கும்போது, விக்ரம் பற்றி கேட்கும்பொழுது என்னென்னா அப்படியே கொஞ்ச நேரம் யோசிக்கிறாரு. யோசிச்சு இது பண்ணுறாரு. நான் இவ்வளோ யோசிக்கிறேன் இல்லைங்களா, இதுதான் பதில்ன்றாரு. சரி, இதெல்லாம் ரைட், ஓகே. இந்த ஆதித்யவர்மா படம், விக்ரமுடைய மகன் துருவ விக்ரம் வச்சு படம் பண்ணீங்களே, அந்த படம் பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின் பொழுது கட் பண்ணுங்கன்றாரு இந்த கேள்வி. அப்போ பாலாவுக்கும் விக்ரமுக்குமான அந்த மன நெருடல் என்ன, அதுக்கான காரணம் என்ன? அது விருப்பம் இருந்தால் சொல்லாமல் போகலாம். ஆனால் இவ்வளோ விஷயங்கள் சொல்கிற ஒருத்தர் வந்து அதையும் சொல்லிதானே ஆகணுன்ற ஒரு கேள்வியும் இருக்குது. இவ்வளோ சொல்கிறார்ல, பாலுமகேந்திராவுக்கும் எனக்குமான முரண்பாடு, அப்புறம் விஷாலை வந்து மாறுகண்ணா நடிக்க வச்சு இன்னும் அந்த ஒத்த தலைவலியில் இருக்கிறா, இதெல்லாம் சொல்லும் பொழுது ஏன் வந்து விக்ரமுக்கு இவருக்குமான பிரச்சனை, விக்ரமும் துருவ விக்ரமுக்குமான பிரச்சனை என்னன்னு வந்து சொல்லலாம், சொல்லாமல் போல சொல்லியிருக்கணும். முழுமையான பேட்டின்ற மாதிரி ஆயிடுச்சுல. ஏறக்குறைய அவருடைய சுயசரிதை மாதிரி தான் அந்த பேட்டி போயிட்டு இருக்கு. இதுல இன்னும் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ரொம்ப அதை நல்ல பிரமாதமாக கேட்டிருந்தாப்புல அந்த காம்பேர் வந்து, நீங்க ஒரு விழாவில் உட்காந்துட்டு இருக்கீங்க, அங்கே வந்து vijay வராரு, vijay வந்தவொடனே எல்லாரும் எழுந்து நிற்கிறாங்க, நீங்க ஏன் எழுந்து நிற்கலை அப்படின்ற பொழுது, இல்லை நான் ஏன் எழுந்து நிற்கணும்னு என்ன அவசியமாண்ணா, இல்லை நான் எழுந்து நிற்கணும்னா என்னை விட வயசில் ரொம்ப ரொம்ப சின்னவர் தானே vijay அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கொஞ்சம் மாறுதலாகி ஒருவேளை நான் கவனிக்காமல் விட்டுருக்கலாம் அப்படின்ற இடத்துல இதோட அவர் முடிச்சிருக்கலான்னு எனக்கு தோணுது. வந்து பாலா, அது நான் ஏன் எழுந்து நிற்கணுமான்னா என்னோட வயசுல சின்னவர் தானே அப்படின்ற போது இன்னும் பாலாவுக்கு வந்து ஒரு பெரும் மதிப்பு. ஏன்னா vijay அதை எதிர்பார்க்குற ஒரு நபரும் கிடையாது வந்து நிச்சயமா வந்து அவர் எழுந்து நிற்கலன்றதுக்காக அவர் மீது கோபமாகி அவர் மேலே வந்து அவர் மாதிரியே ஒரு வன்மவாதியாக மாறி இனிமேல் பாலா வச்சு படம் பண்ணுற ப்ரொடியூசருக்கெல்லாம் விஜய் ஃபோன் பண்ணி பாலா வச்சு படம் பண்ணாதீங்க, அவரை வந்து இது பண்ணாதீங்க அப்படின்லாம் சொல்கிற கேரக்டரே கிடையாது. அவர் கடந்து போய்கிட்டே இருக்கணும்னு ரசிச்சிருப்பார். அவர் எல்லாரும் எழுந்து நிற்கிறாங்களே, இவர் எழுந்து நிற்கலையே அப்படின்ட்டு ரசிச்சிருப்பார். அதுக்கு இன்னொரு காரணமாக சொல்கிறார் வந்து பாலா வந்து, நான் ஒரு வேளை கவனிக்காமல் போயிருக்கலாம் அப்படின்றார். இந்த இடத்துல தான் வந்து நீங்கள் கவனிக்காமல் போயிருக்கலாம்னு கடைசியில் ஒரு இக்கு வைக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு. ஏன்னா அவ்வளோ பெரிய சபை, எல்லாரும் எழுந்து நிற்கிறாங்க, அவர் வராரு, கூட்டம்லாம் கத்துது, வந்து தளபதின்னு கத்திக்கிட்டு இருக்கு, இந்த சவுண்டெல்லாம் கேட்காம இருக்குமா, நான் அவர் பாட்டு அசால்ட்டாக கால் மேலே கால் போட்டுன்னு கம்முன்னு உட்காந்துட்டு இருப்பார். அப்புறம் இன்னொரு ஒரு நியாயமான ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். விஜய் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு தடவை ஒரு ஃபங்க்ஷனில் நான் விஜய் அப்புறம் அவங்க ஃபேமிலி அப்புறம் என்னுடைய ஃபேமிலி சம்மந்தப்பட்ட ஒரு விழாவில் இருந்தப்போ என் குழந்தை, சின்ன குழந்தை தெரியாது அதுக்கு, ஆனால் போயிட்டு விஜயோடைய மடியில் உட்காந்துருச்சு. உட்காந்துட்ட பிறகு அவர் செல்ஃபோனை எடுத்து ஒரு செல்ஃபி எடுக்க போகிறாரு அப்படின்னு, சார் ஒன்று எடுத்துக்கிட்டோமா அப்படின்னு கேட்ட விதம் இருக்குது பாருங்க. அந்த டீசென்சி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுதான் விஜய் அப்படின்னு. இது இப்படியா அவருடைய பேட்டிகள் தொடர்ந்து பல விஷயங்களை வந்து சொல்லிக்கிட்டே போகுது. இதில் வந்து எனக்கு என்ன அப்படின்னா, உங்களுடைய ஆரம்பகட்ட காலத்தில் நடந்த சில விஷயங்கள் வந்து சில உங்களுக்கு உறுதுணையாக இருந்தவர்கள் அதெல்லாம் பாலா வேணான்னு சொல்லியிருக்காரோ இல்லை இதுக்கப்புறம் வருமா என்னன்னு தெரியல. வந்து குறிப்பாக பிதாமகன் ப்ரொடியூசர் துரை, அவர் கடைசி நேரத்தில் வந்து நான் ரொம்ப சிரமத்தில் இருக்கிறேன், இந்த படம் எடுத்து தான் நான் இதுவாகிட்டேன், போட்ட பட்ஜெட்டோட தாண்டி போயிடுச்சு, படாத பாடுபட்டேன் அப்படின்னு. அதே போல் நான் கடவுள் படத்தை ஆரம்பத்தில் எடுத்த சிவஸ்ரீ சி பிக்சர்ஸ் சீனிவாசன், ஏன்னா அவங்க தந்தை வந்து எம்ஜிஆரை வச்செல்லாம் படம் எடுத்தவங்க, அவங்களும் படாத பாடலாம் பட்டாங்க. அதற்கான பதிலும் சொல்லியிருக்கலாம். ஒருவேளை இதுக்கப்புறம் சொல்கிறாரோ இல்லை அது கடந்து போகிறாரோ தெரியல. இதெல்லாம் மீறி எனக்கு என்ன தெரியுது வருதுன்னா, ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பத்திரிகையாளரை மீடியாக்க சந்திக்காத ஒரு நபர் வந்து நீங்கள் அதெல்லாம் கிடையாது போங்க நீங்கள் வந்து அப்படின்னு அதை பற்றி I don't கேர்னு சொன்ன ஒரு நபர் இன்னைக்கு வந்து ஒரு மனிதனுக்கு தோல்வியும் பின்னடைவும் விமர்சனங்களும் ஒரு பெரிய இடைவெளியும் எந்த அளவு கொண்டு வந்துருக்கு அது பாலாவுக்கே தெரியும். முக்கியமாக தோல்வி, அதை தாண்டி விமர்சனம் தொடர்ந்து ஒரு மனிதனை வந்து காயப்படுது. அதுக்கு தான் சொல்லியிருக்கார் துரோகம்னு சொல்லியிருக்கார். எல்லாருக்குமான துரோகம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வாழ்க்கையில் அது சின்ன துரோகம் பெரிய துரோகம், துரோகம் இல்லாத மனுஷனே கிடையவே கிடையாது. இதெல்லாம் மீறி இந்த 11 வருஷத்தில் அவருக்கு இருந்த இந்த கால இடைவெளி, அந்த இடைவெளியில் அவர் கற்றுக்கொண்ட பாடம் அதுதான் இன்னைக்கு வந்து மீடியா முன்னாடி மொத்தத்தையும் ஒப்பிக்கிறாரு. இன்னும் அந்த பேட்டியெல்லாம் தொடர்ந்துகிட்டு இருக்கு. அதையெல்லாம் தாண்டி திரும்பவும் சொல்றது என்னன்னா, பாலா அவருடைய பர்சனலாக என்ன வேணுமானாலும் ஒரு மனிதனாக இருந்தாலும் ஆகச்சிறந்த படைப்பாளி என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. வணங்கான் எப்படியாப்பட்ட படமாக இருக்கும். இந்த ப்ரொமோஷனே இவர் இறங்கி வந்தது காரணம் என்னன்னா, வணங்கானுக்காக, குறிப்பாக அவருடைய வெற்றிக்காக, திரும்பவும் அவர் லைம்லைட்டில் வரணுன்றதுக்காக தான் வந்து வரட்டும். வாழ்த்துக்கள், நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.